காலை வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ரைட், நான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் எங்களோட குவார்ட்டர்ஸுக்கு முன்னே தான் நிற்கிறேன். குவார்ட்டர்ஸுக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒருத்தர் முக்கியமான விஷயம், நான் எந்த லைவாக போட்டேன்னு சொன்னால், ஒருத்தர் இங்கே என்ன பார்க்க வர வேண்டாம். பொதுமக்களோட நோயாளர்களுடைய நன்மை கருதி ஒருத்தரும் என்ன குவார்ட்டர்ஸுக்கு பார்க்க வர வேண்டாம். முக்கியமாக நான் வெளியில் வருவேன், வெளியில் சந்திப்பேன். நாங்கள் முக்கியமான விஷயம் என்னென்றால், நாளைக்கு நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு இல்லை, இன்றைக்கு பின்னேரம் நாலரைக்கு ஜெஃப்னா ஹிந்து காலேஜில், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் வந்து ஒரு பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்குது. முக்கியமான பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்குது. அந்த பாஸ்கெட் பால் மேட்ச்சில் வந்து நாங்களும் நாங்கள் வந்து ஸ்புட்னிக் டீம்னு சொல்லி பழைய சென்ட்ரலைட்ஸ் டீம்லேருந்து உருவாயின ஸ்புட்னிக்னு சொல்லி மிஸ்டர் ரமணன், கோபி சங்கர் சார், மற்றது எங்கள்ட பழைய old boys over forty match ஒன்று இது. எனக்கு தேர்ட்டி எயிட் இயர்ஸ், ஒரு ஆள் விளையாடலாம். ஸோ நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களை எல்லாரையும் பாசையாக பா பார்க்க ஆசையாக இருக்குது. இன்றைக்கு பின்னரும் நாலரைக்கு, சனிக்கிழமை இன்றைக்கு பின்னரும் நாலரைக்கு ஜாஃப்னா ஹிந்து பாஸ்கெட் பால் கோர்ட்டில் அங்கே வந்து குழப்படி செய்யக்கூடாது, நல்லபடியாக மாதிரி இருக்கணும். சந்தோஷமாக மேட்ச் விளையாடி நான் எல்லாரோடையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அதில் வெற்றி, எனக்கு அதில் வெற்றியும் தோல்வியும் இல்லை. ஏனென்றால் ஸ்புட்னிக்ன்றது என்னை வளர்த்து விட்ட டீம். ஒரு காலத்தில் வந்து ரமண நாக்களாக இருக்கட்டும், அகிலன் நாக்களாக இருக்கட்டும், கோபிசங்கரன் நாக்களாக இருக்கட்டும், செல்லன் நாக்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்னை வளர்த்து விட்ட டீம். அதே நேரம் நான் விளையாட போகிறது யாருக்கு எதிரான்னு சொன்னால், இந்த ஸ்கூல் ஓல்ட் பாய்ஸுக்கு எதிராக சென்ட்ரலைட்ஸ். அது தியானன் சாராக இருக்கட்டும், சிவதாஸ் அண்ணையாக இருக்கட்டும், தேவாண்ணையாக இருக்கட்டும், அது வந்து எனக்கு எந்த ஸ்கூல் என்னோட நைன்டீன் நைன்டி நைனில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் வந்து பாஸ்கெட் பால் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிங்க. தியானன் சார் தான் எனக்கு பால் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி தந்தவர். அவருக்கு எதிராக தான் விளையாட போகிறேன். There's a lot of history, we'll talk about it, and there's a nice story as well. இன்றைய பின்னர் நாலரைக்கு நாங்கள் உங்களை எல்லாரையுமே ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் பாஸ்கெட் பால் கோர்ட்டில் பார்ப்போம். அதில் வெற்றி தோல்வி இல்லை எனக்கு இருந்தால், அவங்கள் வந்தாலும் ஜொலிஸ்டாஸ், அதாவது ஜாஃப்னா ஓல்ட் பாய்ஸ் வந்தாலும் அது எந்த டீம் தான், நாங்கள் வந்தாலும் அது எந்த டீம் தான். It's going to be a fun match, ஒரு entertainment match. There is nothing competition. It's a final match between எங்களுக்கும், அதாவது ஸ்புட்னிக் டீமுக்கு நான் விளையாடுறேன், மஞ்சள் கலர் யூனிஃபார்ம். பெரும்பாலும் ஜெஃப்னா ஓல்ட் பாய்ஸ் வந்து ஜொலிஸ்டாஸ் வந்து ப்ளூ கலர் யூனிஃபார்மில் விளையாடுவேன் நான் நினைக்கிறேன். நான் பார்ப்போம். மற்றது இந்த குவார்ட்டர்ஸ் வந்து இப்போ குவார்ட்டர்ஸுக்கெல்லாம் போக போகிறேன், நீங்கள் பார்க்கலாம். இது அது சம்மந்தமாக மேலதிக வழக்கு இருக்கிறபடியாக நான் அதை சம்மந்தமாக சொல்ல இருக்கிறேன். பட் எனக்கு அதில் சம்மந்தமான ஒரு அறிவுத்தரம் வரையில.
இந்த பின்னர் நான் உங்களை சந்திப்போம். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணுற பிளான் ஒன்று இருக்குது. இவையெல்லாம் சில பேர் சொல்லிச்சு நம்ம அந்த தமன்னாவை பார்க்கறதுக்காண்டி பனையில் ஏறினவங்க தான் எங்களோட இளம்படியலைன்னு சொல்லி. தமன்னா பார்க்கறதுக்கு இல்லை, எங்கள் எங்கள்ட தமிழுக்கும் எங்களோட தமிழ் ம மரபுக்கும் ஒன்று வரலாறு ஒன்று இருக்குது. அதை வந்து நாங்கள் சிதைச்சிட்டோம். திட்டமிட்ட நிலையில் வந்து அரசியல்வாதிகள் வந்து குடி கஞ்சாக்கள் அதில் கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை சிதைச்சும், அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைப்படங்களால் வந்து முட்டாவே திட்டமிட்ட திட்டமிட்டவோ திட்டமிட்ட ரீதியில் அந்த தென்னிந்திய பாணியில் தான் இப்போ எங்கள்ட ஹாஸ்பிட்டல் இல்லையாங்கிறதுல பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இந்த தென்னி தென்னிந்திய பாணியில் தான் இயங்கி கொண்டிருக்குது. நாங்கள் அதை மட்டும் தான் மாற்றுவோம். நான் மாற்றுவேன், நாங்கள் சேர்ந்து மாற்றுவோம். அது வந்து டீம் ஒர்க்கில் சொல்கிறது நான் என்று சொல்கிறேன், நாங்கள் பொதுமக்களாக சேர்ந்து மாற்றுவோம். இன்றைக்கு இன்றைய இளம்பிடிகள் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு சொல்லுங்க. அவங்க தமன்னாவை பார்க்குறது வை டாக்டர் நினைக்கிறேன், இது வந்து தமன்னா பார்க்கறதுன்னு யாருன்னு சொல்லி யாரோட பேரை சொல்ல விரும்பல. ஒரு டாக்டர் அதான் இந்த தமன்னா பார்க்கறது பனைமரத்தில் இருந்த பரதேசிகளுக்கு தாங்க நாங்கள் மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி எழுதியிருக்கார். அப்படி எழுதிக்கலே யோசிக்கணும். அவங்க பரதேசியல் இல்லை, அவங்க பனைமரத்தில் இருந்த தமன்னா பார்க்கறதும் இல்லை, தமிழ் அண்டாய் காட்டுறதுக்காண்டி, யாழ்ப்பாணம் அண்டாய் காட்டுறதுக்காண்டி இன்றைக்கு அவங்கள எங்கே ஏறுறாங்கன்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு தெரியும், எங்களோட தமிழுக்கும் தமிழத்துக்கும் ஒரு வீர வரலாறு இருக்குடா. உலகத்தில் உருடமே இல்லாத ஒரு வீர வரலாறு இருக்குது. அதை திட்டமிட்ட முறையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நரி என்ற ஒரு ஆள், உங்களுக்கு யாருன்னு சொல்ல தேவையில்லை, திட்டமிட்ட ரீதியில் அவருக்கு இந்த மாதிரி நீங்கள் வாக்கு போட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் இவே சொல்லிச்சுன்னா நான் அவரால் அவரால் செட் பண்ணப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன். இல்லை, அவருக்கு நீங்கள் நரி என்று உங்களுக்கு தெரியும் தானே யாருண்டு, ஒரு குள்ள நரி. அவருக்கு இந்த வாக்கள் இந்த முறை போவான்னு நினைக்கிறேன் நான் பெரும்பாலும். அதை பற்றி நாங்கள் அரசியல் பிறகு கதைப்போம். இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ், இந்த இன்றைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் டைம். இந்த பின்னர் நாலரைக்கு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன். நாலு நாலு ஆறு நாலரைக்கு ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணலாம்னு கேட்டிருக்கேன். இல்லையாப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரம் வர வேண்டாம், இப்போ ஏதாவது பிரச்சனையாக போயிடும். நான் ஹாஸ்பிட்டலில் நிற்கவும் மாட்டேன், நான் வெளியில் நிற்பேன்டாப்பா, என் ஃப்ரெண்டு பக்கம் அங்கே நிற்பேன், அங்கே சந்திப்பேன். நாங்கள் எல்லாரையும் சந்திக்க ஆசையாக இருக்குது, ஒவ்வொருத்தரோடையும் தனித்தனியாக கதை கொண்டு ஆசையாக இருக்குது, அங்கே சந்திப்போம். ஓகே, இந்த பின்னர் நாலரைக்கு பாஸ்கெட் பால் மேட்ச். நாங்கள் தமன்னா பார்க்குறதுக்காண்டி பனைமரத்தில் ஏறினோம் என்று சொன்ன ஆக்களுக்காண்டி இல்லை, அர்ச்சுனா அண்ணாவை பார்க்குறதுக்கு நாங்கள் பனைமரத்தில் ஏறுவோம் காட்டுறதுக்காண்டி எங்களோட படியில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க வருவாங்கன்ட்டு. நாலரைக்கு பின்னரும் பார்ப்போம். அந்த மேட்ச் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச், அதில் ஒரு ஃபைட்டோ ஒன்றுமே இல்லை, ஒரு ஜோக்காக தான் அந்த மேட்ச் போகும். எனக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று சுடுறாண்டா தலையில் சுடன்னு சொல்கிற பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்குது கேஷுவலான லைஃப், அதாவது வந்து சாதாரணமான சாமானியமான ஆளாக இருக்கிறது. எனக்கு ரெண்டு, எனக்கு ப்ரொஃபஷனலாக கதைக்கவும் தெரியும், சாதாரண ஆளாகவும் இருக்கும். நான் இப்போ திருப்பி அங்கே போக போகிறேன், ஜெஃப்னா பக்கம் போக போகிறேன். நாங்கள் பேக்கை வச்சுட்டு சின்ன வேலையில் நடக்க அதில் செய்துட்டு போக போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் நாலரைக்கு அங்கே யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம். ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் பாஸ்கெட் பால் கோர்ட்டில் சந்திப்போம். தென்னிந்திய திரைப்படங்களை நிறுத்த வேணுமெல்லாம் இலங்கை தமிழ் படங்களை சந்திப்போம். என்கிட்ட ஒரு பாட்டு ஒன்று அடித்து போட்டவங்களை பார்த்து நீங்கள் நான் எப்படி எப்படி ஹிட் ஆயினான்னு சொல்லி யோகானி இல்லை, நாங்கள் அதை விட சூப்பராக அடிக்கிற தமிழ் தமிழினம் நாங்கள் அடிப்போம். சந்திப்போம். இண்டை நேரம் ஒருத்தரும் குழப்படி செய்யக்கூடாது, மத்தியில் குழப்பக்கூடாது. அவங்க யார் வென்றாலும் வெற்றி தான் எனக்கு. அது நான் அதை சொல்கிறேன். நான் இந்த இந்த எக்ஸாம் வைவாவில் வந்து ஏன் நீங்கள் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் போகணுமென்று கேட்டுச்சுன்னா, because I said, நான் சொன்னேன் நான் ஒரு டீம் பிளேயர்னு சொல்லி. Because I have started doing sports since I was three years four years. அப்போவே எனக்கு அப்பா ரெண்டு காலையும் ஃபுட்பால் அடிக்க சொல்லி தந்துட்டார். It's it's a fun match. வாங்கோ, ஃபன்னாக எடுப்போம். அவங்களையும் அங்காளையும் அண்ணன் எனக்கு கோச் பண்ணாக்கள், இஞ்சால என்னோட வாழ்ந்தாக்கள், விளையாடுவோம் நாங்கள். Okay, thank you so much.